பல நேரத்தில் நம்ம யோசிக்கிறோம், என் புள்ள நல்லா படிச்சிருக்கணும், என் பிள்ளை பெருசாக சாதிச்சிருக்கணும், என் பிள்ளை இதை செஞ்சிருக்கணும் அதை செஞ்சிருக்கணும், அப்போ தான் ஜனங்க வந்து என்ன செய்வாங்க, மதிப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய நேரத்தில் உலக பிரகாரமான ஆசீர்வாதத்துக்கு தான் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். எதனாலே தேவனுடைய ஆசீர்வாதம் என் சந்ததியின் மேல் இருக்கிறது என்று என்னால் சொல்ல முடியும். உன் சந்ததியின் மேல் என் ஆவியை ஊற்றுவேன், அதுதான் முக்கியமானது. ஹல்லேலூயா. உங்க பிள்ளைங்க பெரிய சயின்டிஸ்டாக மாறினாங்களா, டாக்டராக மாறினாங்களா, உங்கள் பிள்ளைங்க பெரிய வேலைக்கு போனாங்களா, பதவிக்கு போனாங்கன்னா நிறைய சம்பாதிக்கிறாங்களான்றது முக்கியம் இல்லை. உங்கள் புள்ள ஆவியினால் நிரப்பப்பட்டிருக்கிறானா, ஆவியின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிறானா, ஆவியின் முத்திரையை பெற்றிருக்கிறானா, அதான் முக்கியம். காரணம் என்ன? அந்த ஆவியின் முத்திரை என்ன செய்கிறது? அவர்களை தேவனுடைய பிள்ளைகள் என்று பிரித்து வைக்கிறது. அந்த ஆவியின் முத்திரை தான் இது எனக்காக நான் தெரிந்தெடுத்த ஒரு சந்ததி என்று சொல்லி உலகத்தின் ஜாதி ஜனங்கள் மத்தியில உங்களுடைய பிள்ளைகளை பிரித்து வைக்கிற ஒன்றாய் மாறுகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம்.